தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தாங்க அதாவது நான் சீமான் அவர்களுக்கு எந்த அளவுக்கு திரைத்துறை மீது காதல் இருக்கிறது அப்படிங்கிறத பலமுறை முறை அவரை வெளிப்படுத்திருக்காரு சென்னைக்கு தான் வந்த நோக்கமே அதுதான் பஞ்சம்பிக்க வந்த படம் எடுத்து அப்படிங்கிற மாதிரி பல இடத்துல அவரே சொல்லியிருக்காரு ஸோ அந்த தீரா காதலால் தொடர்ச்சியால் பயணித்து இருந்த நபர் கடைசி கட்டமாக நம் இனம் அங்கு கொண்டுவிக்கப்பட்டு இருக்கும்போது தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணுக்கு எவ்வளவு அவசியமாக இருக்குது அப்படிங்கிறத பேசுங்க யாரும் இல்லாத அந்த சூழலில் நம்ம தான் பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படை தள்ளப்பட்டாரு கடைசி கட்டமாக அதற்கு பிறகு நாம் தமிழ் அப்படிங்க கட்சி தொடங்கி தற்போது சூழல் வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறது கவனிக்கிறோம் தற்போது சூழல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாற்றிவிட்டால் தனி ஒரு நபராக வந்து அப்படிங்கிறது ஒரு விஷயம் தான் இப்படிலாம் இருக்க இல்லை ஆனால் சினிமாவுக்கு திரைத்துறை மீது இருக்கின்ற அந்த அளப்பரிய அன்பு அப்படிங்கிறது இன்றுமே வந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிறது அவர் தொடர்ச்சியாக பல புதிய படங்கள் வரும்போது போயிட்டு பார்த்து வருவதாக இருக்கட்டும் அது குறித்து விரிவு கொடுப்பதாக இருக்கட்டும் சில பாராட்டுகள் வந்து தனிப்பட்ட முறையில் அனுப்புவதாக இருக்கட்டும் இப்படிலாம் தொடர்ச்சி இருந்து தான் இருக்குது ஸோ இனி எதுவாக இருந்தாலும் தானும் ஒரு படத்தை நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை அவருக்கு ரொம்ப நாட்களாக இருந்து இருந்தது பல எண்ணற்ற படங்கள் நடிச்சிட்டு வந்தாலுமே ஒரு முக்கிய கதாபாத்திரமாக வந்து இது வைக்கணும் நடிக்கல நம்ம பார்க்குறோம் ஸோ ஒரு சைட் கேரக்டர் மாதிரி ஒரு சின்ன காவல்துறை ஒரு கேரக்டர் மாதிரி இல்லை கலெக்டர் கேரக்டர் மாதிரி நடிச்சு வந்துருவார் ஸோ இந்த நாட்களுக்கு பிறகு ஒரு முழு படத்துடைய ஒரு முழு பகுதியே வந்து நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த படம் மூலம் பார்க்க முடியுது லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்க இதுக்கு முன்பு நம்ம பத்தி பேசியிருக்கோம் தற்போது சூழலாக பொங்கலை முன்னிட்டு இன்றைய தினம் வந்து ஒரு லுக் வந்துட்டு இருக்காங்க இதில் நம்ம பார்க்கும்போது தான் நான் சீமான அவர்களும் பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் இருக்கிற மாதிரி இருந்தால் புகைப்படம் வெளியாக இருக்குது இது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு செய்தி தான் பிரதீப் ரங்கநாதன் அவர்களும் அவர்களுக்கு அக்கா கேரக்டர் நைந்தரவர் நடிக்கிறார்கள் இவங்க இரண்டு அவர்களுக்கும் தகன் தந்து கேரக்டர் வந்து நான் சீமான நடிக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி அதுக்கு வெளியான ஒரு செய்தி தான் தற்போது சொல்லுங்க லுக் அப்படிங்கிறது வெளியாக இருக்குது ஸோ விக்னேஸ்வன் அவருடைய எழுத்து மற்றும் இயக்கத்தில் இந்த படம் வெளியாகுது அப்படிங்கிறது மேலும் பேசி முன்பு பேசிய செய்திகள் நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டும் இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி படமாக மாற போகிறது அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து பிரதீப் ரங்கநாதன் தேர்ந்தெடுக்கிற கதை அப்படின்னா உங்களுக்கு எல்லாருமே தெரியும் ஒரு கொஞ்சம் காமெடியாக கொஞ்சம் நகைச்சுவாக படத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து விரும்பியிருப்பார் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிறது வரும்போது பார்த்தாலே நல்லா தெரியுதுங்க நமக்கு இது வந்து ஒரு முழுக்க முழுக்க காதல் சார்ந்த ஒரு கதையாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஆனால் சீமானவர்கள் இதுல மேஜர் ரோலாக விவசாயம் குறித்து இருக்க போகிறது அப்படிங்கிற வெளிப்படையை சொல்லியிருக்காங்க சோ இது வரைக்கும் அந்த தகவல் இதுவாக இருக்குது படத்துடைய கதாநாயக கீர்த்தி செட்டி அப்படிங்கிற நம்ம நினைக்கிறாங்க சோ இது பற்றி அதை அப்டேட் வந்தால் கூட நம்ம கண்டிப்பாக பற்றி பேசுவோம் இது பற்றி உங்களுக்கு கருத்து வர இருக்கப்படுகிறது மக்களே மீண்டும் நல்லா காணொலி சந்திப்போம் சரியான கருத்தால் உலகை படைப்போம் வணக்கம்